சேலம் ஜங்ஷன் ஜாகிரம்மாபாளையம் காவடி பழனியாண்டவர் ஆசிரமம். பெங்களூர் ரோட்லேருந்து லெஃப்ட்டில் ஸ்டீல் பிளான்ட் கட் பண்ணி ஒரு ஆயிரம் அடி தூரம் வந்தீங்கன்னா போதும், ஆர்ச் இருக்குது. அங்கேயே முருகப்பெருமான் வரவேற்பார். வருகிற தீபாவளி என்று ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை தீபாவளி. இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு விசேஷ அலங்காரம், விசேஷ பூஜைகள்லாம் நடைபெறும். அன்றைய தினம் வரும் பக்தர் அன்னைக்கும் இங்கே சேலம் ஒரு சே தமிழ்நாட்டிலே ஒரு நாலஞ்சு இடத்துல தான் குபேரர் சித் அவர் மனைவியோடு இருக்கார். இங்கே சித்திரலேகா சமேதர குபேரர் இருக்கார். அவர்கிட்ட வச்சு பூஜை பண்ணோன்னா எல்லாத்துக்கும் ஒரு ரூபா காயின் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் மட்டும் ஆசிரமம் சார்பாக வழங்கப்படும். நீங்கள் அதை கொண்டு போய் உங்களுடைய கல்லாப்பெட்டி கேஷ் பாக்ஸில் வச்சிங்கன்னா இருக்க இருக்க மேன்மை அடைஞ்சிக்கிட்டே வரீங்க. அதனால் பக்தர்கள்லாம் தீபாவளி என்று வந்து முருகப்பெருமானையும் அந்த குபேரர், ஏன்னா உலகத்திலே பணக்கார சாமி எதுனா திருப்பதி வெங்கடாஜலபதி. அவர் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய குபேரர்கிட்ட தான் கடன் வாங்குறார். அப்பேற்பட்ட அன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு இங்கே குபேர பூஜை, அந்த குபேரருக்கு வச்ச காசு உங்களுக்கு வழங்கப்படும். பக்தர்களாக வந்து இந்த தீபாவளி என்று முருகப்பெருமானையும் சித்திரலேகா சமேதர குபேரரையும் தரிசித்து வேண்டிய வரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.